டோல்கேட் இல்லன்ட்டாங்க. எனக்கு அது அதிகாரம் கிடையாது.
எதுக்கு பஸ் எடுத்துட்டு வரீங்க?
பஸ் இருந்துச்சு, போறப்ப இருந்துச்சு.
அதிகாரமா பஸ் ஏறாதீங்க.
இப்ப கேளுங்க, அங்க கேளுங்க.
நாங்க ஏறுறது இமிடியேட் ரெஸ்பான்ஸ்.
நீங்க வாக்குவாதம் பண்ணா அது யாருக்கு சார்?
யாரு? கண்டக்டர் அண்ட் டிரைவர் ரெண்டு பேரும் இமிடியேட் ரெஸ்பான்ஸ்.
அதான் சார், இப்ப நான் அதான் கேட்கிறோம். அவங்க போறப்ப சொல்லலாம், போறப்ப இருந்துச்சு, இப்ப இல்லைங்கிறதுக்கு என்ன பண்ண முடியும்?
ஏங்க எவ்வளவு காசுங்க? எவ்வளவு ஆளுக்கு போட்டு கட்டி ஆன் பண்ணி விடுங்க.
ஏன் ஆமா, நாங்க கூட காசு தரோம்,
எவ்வளவு காசுங்க?
அப்படி கட்டமா எங்களுக்கு ஒன்றும் அப்ப இல்லைங்க.
வண்டி எடுங்க.
நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, பேப்பர் கொடுக்க சொல்லுங்க, எம்டிக்கு ஃபோன் பண்ணுங்க. நீங்க அப்படி பேசிட்டு இருக்கீங்க. நாங்க கட்ட அவசியம் கிடையாதுங்க. நாங்க எங்களுக்கு அந்த அதிகாரம் கிடையாதுங்க.
அப்புறம் நீங்க கட்டாம யாருங்க கட்டுறது?
எங்களுக்கு அதிகாரம் கிடையாதுங்க.
பஸ் நீங்க அங்கேயே நிப்பாட்டி, பஸ் எங்க எடுக்க வரீங்க நீங்க?
போட்டு விடுங்க. ஏதோ நான் போட்டு விடுறேன்.
அங்கேயே நிப்பாட்டி திண்டுக்கல்ல திருச்சியில.
நான் என்னங்க பண்றேன்? நான் வர்றப்ப இருந்துச்சு, போறப்ப இல்லைங்கிறேன். இந்த மேனேஜருக்கு ஃபோன் பண்றேன்,
இல்லன்னா ரீசார்ஜ்
பணத்தை கட்டி அனுப்ப வெளியே போங்க.
மேனேஜருக்கு எடுக்கிறோம்.
ரீசார்ஜ் பண்ணுமா இல்லையா? உங்களை
போயிட்டு கவர்மெண்ட் தானேங்க.
போயிட்டு என்ன கம்பெனில கட்டக்கூடாது சார். மேனேஜர் கேட்காம நான் கட்டக்கூடாது.
அதுக்காண்டி நாங்க நின்று வேற வண்டியில ஏற முடியுமா?
வேற வந்து ஏறு நான் என்னதான் அதுதான் செய்ய முடியும்
அப்ப பணத்தை கட்டுங்க, பணத்தை கட்டுங்க, பணத்தை கட்டி
நிக்க வைக்காம சும்மா விடுங்க.
ஏங்க என்ன கவர்மெண்டே கவர்மெண்ட் பாஸ் கட்டி எடுங்க.
அனுப்புங்க. அவங்கவுங்க நேரத்தை என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? அவங்கவுங்க நேரம் என்ன உங்களுக்கு
சார்? நான் என்ன சார் பண்ண முடியும்? நிர்வாகத்தை கேளுங்க சார்.
பணத்தை கட்டிட்டு போயா, அடுத்த நிமிஷம் பணத்தை கட்டி போயா. அவன் எடுக்க மாட்டேன், இவன் எடுக்க மாட்டேன், இது என்ன வேலையா?
என்னங்க இது?
இது நாங்க கவனிச்சுக்கணுமா?
தனியார் வண்டியா? தனியார் வண்டியா? பாஸ் இல்லாம வண்டி எடுக்கிறதுக்கு என்னங்க நீங்க?
இல்ல உங்ககிட்ட பணம் இல்லைன்னு சொல்லுங்க, நாங்க கட்டுறோம், வண்டி அனுப்பிடுங்க.
இது தனியாரா இல்ல அது தனியாராங்க?
எவ்வளவு ஃபெசிலிட்டி இருக்கு உட்காந்துட்டு ரெண்டு பேரும் பொறுப்பட்டு பேசிட்டு இருக்கீங்க.
ரெண்டுமே கவர்மெண்ட். அப்புறம்
நாங்க பொறுப்பாக தான்
நடுரோட்ல
அவங்கள எடுக்க மாட்டேங்கிறாங்க.
சார் நான் வந்து மாத்தி விடுறேங்க.
நிப்பாட்டிக்கிட்டு நம்ம போக முடியாதுன்னா எங்க போவாங்க?
ஆபீஸ் நம்பர் இல்லையா?
அதான் மேனேஜருக்கு அடிக்க எடுக்கல சார். நான் உங்கள்கிட்ட சொன்னேன்.
ஏங்க மேனேஜர் ஒண்ணுங்க, அவன் சத்து போயிட்டானா வேற ஆள் இல்லையா?
வேற ஒருத்தர் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். நீங்க
ஆபீஸ் நம்பர் இல்லையாங்க? காமன் நம்பர் இல்லையாங்க? ஆபீஸ் நம்பரு என்ன ஒரு ஆளை நம்பி இருக்கீங்க?
இல்லைன்னா அவனை தூக்க சொல்லுங்க.
கவர்மெண்ட் ஆபீஸ் நம்பர் அடிங்க. திண்டுக்கல் அடிங்க, இல்லாட்டி டெப்போக்கு, இல்லாட்டி திருச்சி அடிங்க.
அவங்க நம்பர் கேட்டு நான் கொடுத்ததெல்லாம் நீங்க சொல்றதுதான் சார்.
திண்டுக்கல் டப்பா, டப்பா திருச்சி டப்பா அடிக்கலாம் இல்லைங்க, அங்க அடிங்க.
நீங்க இது அடிக்கிறது சார்.
என்னங்க நீங்க இப்படி பேசிட்டு இருக்கீங்க உட்காந்து?
கட்டி ஓபன் பண்ணுங்க, போய் வாங்கிக்கோங்க. உங்க காசை போட்டு ஓபன் பண்ணுங்க, கவர்மெண்ட் தானங்க.
வாங்க, நான் வாங்க மாட்டாங்க. அப்படி வாங்க மாட்டேங்க.
ஏங்க அப்ப நீங்க ஏங்க திருச்சியில பஸ் எடுக்கிறீங்க?
என்ன என்ன பண்ண சொல்றீங்க? நீங்க கேளுங்க, நான் ஒண்ணும் சொல்லுங்க.
திருச்சியில அப்புறம் ஏங்க பஸ் எடுக்கிறீங்க? வேற பஸ் ஏறி வந்துருப்பாங்களா?
போற திண்டுக்கல்ல போறப்ப ஃபாஸ்டாக் இருந்தது. நாங்க ஏரியா கேட்டு தான் எடுத்தோம் சார்.
ஏங்க பாஸ்டாக்கே உங்களுக்கு யூஸ் ஆகுதா இல்லையான்னு தெரியாம நீங்க ஏங்க பணம் இருக்கா இல்லையா அப்ப ஏங்க பஸ் எடுக்கிறீங்க?
ஏ சார், இன்சார்ஜ் ஏரியா கேட்டு தான் எடுத்தோம்.
ஏங்க பஸ் எடுக்கிறீங்க?
200 நாங்க கட்டுறோம். ஏறுங்க, ஏறுங்க, ஏறுங்க.
சார் அதுதான்
ஏங்க இவ்வளவு பேர் எதுக்கு லேடிஸ் உங்க இஷ்டத்துக்கு ஏறுவாங்களா?
ஏங்க பேச்சோட இருந்தா பரவாயில்ல, காசு இருந்தா மாதிரி பரவாயில்ல.
நான் எங்க நான் சொல்றேன் சார். நான்
கண்டிப்பா
ஒரு கவர்மெண்ட்டுக்காக வேற எம்ப்ளாயர் ஒரு 200 செலவு பண்ண மாட்டீங்க.
சிம்பிள் மேட்டருங்க, சிம்பிள் மேட்டருங்க. போட்டு வளர்த்துக்கிட்டு
என்னது நான் கட்டுறேன், நீங்க வாங்க.
நீங்க உங்க ஓகே சார், நான் ஒன்றும் சொல்லல.
எப்படி பணம் கட்டினாதான் யாரு
இவ்வளவு பேர் கேட்க எத்தனை ஒரு 40 போட்டு நீங்க வந்து தரவும் செய்யா.
நாங்க நிர்வாகத்தை கேட்காம நாங்க செய்ய முடியாதுன்னு
ஒரு 200 செலவு முடியும். நான் பண்றேன் வாங்க. மேனேஜர் ஒரு மேனேஜரா இருக்கணும் ஆபீஸ்ல.
இவ்வளவு வேற விட்டு விட்டு இறக்கிட்டு போயினா
நீங்க வாங்க, எங்க அர்ஜென்ட் வேணும்?
டிரைவர் கண்டக்டர் ரெண்டு பேர்த்தையும்
ஆளுக்கு 10 ரூபா, ஆளுக்கு 10 ரூபா போட்டா வேலை முடியும்.
ஈஸியா வேலை எங்களுக்கு என்ன ஒரு
இல்ல நாங்க தர்றோம், நீங்க வாங்க. பஸ் நீங்க வண்டி எடுங்கப்பா.
வண்டி
ஏதாவது மாத்திட்டாங்க.
200 ரூபா கம்மியா கவர்மெண்ட் முடியாது.
ஆள் 10 ரூபா. கவர்மெண்ட், தமிழ்நாடு கவர்மெண்ட், கவர்மெண்ட் விட மாட்டேங்கன்னா என்னங்க? எல்லாம் சென்ட்ரல் விளாடுறீங்க, ஸ்டேட் விளையாடுறீங்க.
அப்ப என்னங்க மக்கள் என்ன பூரா அப்படியே சாவானா?
இல்ல,
ஒரு கவர்மெண்ட் கவர்மெண்ட் இருக்க மாட்டேங்குது.
200 ரூபா, 170 ரூபா, ஆளுக்கு 10 ரூபா கொடுத்தா சரியா போச்சு.
பைத்தியக்காரன் ஆக்குறானுங்க உட்காந்து.
கொடுத்துருவோம். வாங்க சார், நீங்க எடுங்க.
வண்டி கம்ப்ளைண்ட் பேச ஆயிடுச்சா
பணம் கட்டாத வேண்டி வம்புக்கு
எடுங்க, நாங்க தரோம். எடுங்க, பஸ்
தெரிஞ்சுக்கலாம்.
போறாங்கன்னா என்னங்க?
எடுங்க.
என்ன ஒரு இது இல்லாம என்ன ஒரு ரெஸ்பான்ஸ் அவரை பப்ளிக்கிட்ட?
இல்லாட்டி கிளீனிங் ஏதாவது ஒரு ஃபெசிலிட்டி இருக்கணும்லங்க.